தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. கிட்டத்தட்ட 23 வருஷங்களுக்கு பிற்பாடு ஒரு நடிகையோட ரசிகர்களுக்கும் அந்த நடிகையோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்குங்க. உண்மையிலேயே இவங்க எப்படி தான் செத்தாங்க, இது சார்ந்த சுப்ரீம் கோர்ட் இதுக்கப்புறம் உண்மையை சொல்ல போதுன்னு பல பேர் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். பேர் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோவை பார்த்து பல பேரும் ரெக்கக்னைஸ் பண்ணியிருப்பீங்க, ஓ இவங்க தெரியும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. 90s கிட்ஸ்க்கு நிறைய தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். prathyusha அவர்கள் இப்போ தெலுங்கானா, அப்பா ஆந்திரா, அப்போதைய ஆந்திராவில் பிறந்தவங்க தான் இவங்க. இவங்க 1981 ஆகஸ்ட் 29 அன்னைக்கு பிறந்தவங்க. ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாங்க, ரொம்ப ஆக ஓக பணக்கார குடும்பம் இல்லை, மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இவங்களோட அம்மா பேர் சரோஜினி தேவி. இவங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க. prathyusha அவங்களோட அப்பாவை சின்ன வயசுலேயே இழந்துட்டாங்க, தவறிட்டார் அவர். அதுக்கப்புறம் சிங்கிள் பேரண்ட்டாக அந்த அம்மா சொன்னாலும் சரோஜினி இவங்க தான் பிரத்யூஷாவை வளர்த்து எடுத்திருக்காங்க. சிங்கிள் பேரண்ட்டாக குழந்தைய வளர்க்கலாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை மக்களே, அதை அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு பாசத்தை கொட்டி கொடுத்துருப்பாங்க, உலகமே தன்னோட பொண்ணுன்னு அவங்க நினச்சிருப்பாங்க பாருங்க. இதை நான் இங்கே சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, போக போக உங்களுக்கே புரியும். prathyusha ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பை முடிச்சிட்டாங்க. முடிச்ச கையோடு டெலிவிஷன் ஸ்டார் 2000 அப்படின்ற ஒரு கான்டெஸ்ட்டுங்க. இதில் ஒரு டிவி ஷோ சார்ந்த ஒரு கான்டெஸ்ட்டு, இதில் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் மிஸ் லவ்லி ஸ்மைல் அப்படின்ற டைட்டிலை இவங்க உரித்தாக்குறாங்க. பிரத்யூஷாவோட ப்ளஸ் பாயிண்டாக பல பேர் சொல்கிறது அவங்களோட சிரிப்பு தான், அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது அவங்க முகம் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு லட்சணமாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப சாந்தமாகவும் இருக்கும். தமிழ் படங்களே பார்த்துருப்பீங்களே, ரொம்ப சாந்தமாக தான் அவங்க நேச்சுரலாக இருக்க மாதிரியே இருக்கும். இந்த மிஸ் லவ்லி ஸ்மைல் அப்படின்ற டைட்டில் அவங்க ஓன் பண்ணிட்டாங்களா, இதுக்கப்புறம் சினிமா பட வாய்ப்புகள் அவங்களுக்கு வருது. முத முறையாக 1998 தெலுங்குல மோகன் பாபு அவர்கள் நடித்த ஒரு படம், அந்த படத்தின் மூலமாக தான் சினிமா அரங்குக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறாங்க. இதுக்கு அடுத்த ரெண்டாவது வருஷம், it means 2000வது வருஷம், மனு நீதி அப்படின்ற தமிழ் படத்தில் அறிமுகமாகறாங்க. இதுதான் தமிழ் அவனுக்கு கிடைச்ச ஓப்பனிங் மூவி, ஓகேவா? இதுக்கப்புறம் சூப்பர் குடும்பம், தவசி அந்த படம், பொன்னான நேரம், கடல் பூக்கள்னு இத்தனை படங்களே வரிசையாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை ஒரே நேரத்தில் பேரலா 2 படங்கள் ஷூட்டிங்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் பண்ண பெருமை உங்களுக்கு இருக்குது. தென்னிந்திய படங்கள்ல ஆதிக்கம் செலுத்துகிற நேரங்க அவங்க அப்போ பீக்கில் வந்திருப்பாங்க. சௌந்தர்யா இருந்தாங்களே, அவங்க மரணம் எந்த அளவுக்கு ட்ராஜடியாக முடிஞ்சிருந்துச்சு, அவங்க எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துனாங்க சவுத் இந்தியன் மூவிஸில், அதே மாதிரி தான் இவங்களும் அப்போ ஆரம்பிச்சிருந்தாங்க கரெக்டாக.
ஒரு 5 வருஷங்களுக்குள்ளேயே 11 படங்களை நடிச்சிருக்காங்க prathyusha. இது வரைக்கும் எல்லாம் நல்லதாக போயிட்டு இருந்துச்சு. பொண்ணு இதுக்கப்புறம் சவுத் இந்தியன் மூவிஸில் நிறைய படங்கள் பண்ணி ரொம்ப டாப்பில் போக போகிறா, பேர் புகழ் சம்பாதிக்க போகிறான்னு பிரத்யூஷாவோட அம்மா சரோஜினி அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோ கனவுகளோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சித்தார்த்னு ஒரு நபருங்க, prathyusha லவ் பண்ண பையன். இந்த 2 பேரோட காதல் இருக்குல்ல, இதை 2 வீட்டார்கிட்டே சொல்லியிருக்காங்க. இல்லை பிரத்யூஷோட அம்மாவுக்கு பெருசாக எதுவுமே தயக்கம் இருந்த மாதிரி தெரியல. ஆனால் சித்தார்த் சொன்னல, அவர் வீட்டில் இந்த காதலை பற்றி சொன்னதாகவும் அதுக்கு அவங்க வீட்டில் ஒத்துக்கலை, ஒரு சினிமாக்காரியெல்லாம் வீட்டில் குடும்ப பொண்ணாக பார்க்க முடியாது, நீ அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் இருந்தவங்களாம் இவரை கண்டிச்சதா சொல்லப்படுதுங்க. இவர் சொன்னதா இதெல்லாம் நேரில் இதை பார்த்தாங்களாலும் தெரிலங்க, ஓகேவா? ஸோ இந்த விஷயத்த சித்தார்த் இவங்க கிட்ட சொல்லியிருக்காப்லையா, யாருக்கிட்ட? இந்த நடிகை கிட்டயும். இவங்க அதை பெருசாக கேர் பண்ணல. சரி ஓகே நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு அவங்க கூலாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. கடந்த 2002வது வருஷம் பிப்ரவரி 23ஆம் தேதி prathyusha வீட்டில் அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க, நான் பார்லர் போயிட்டு வரோமா அப்படின்னு சொல்லிட்டு. போகும்போது காரில் வந்து இவர் பிக்கப் பண்ணதா சொல்லப்படுதுங்க. யார்? சித்தார்த்தி பிக் பண்ணதா சொல்லப்படுது. கார் போயிட்டே இருந்திருக்கு. நடுவில் சித்தார்த்தோட நண்பர்களும் அந்த காரில் ஏறினதா ஒரு தகவல் மட்டும் இருக்கு. இதுன்னு உறுதிப்படுத்தப்படலை. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்ததா அதுன்னு சொல்றாங்களா? ஏன்னா ரெண்டு தரப்பும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்களா? அன்னைக்கு என்ன ஆகுது, சித்தார்த்தம் பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சிருக்காப்லையா, பிரத்யூஷாவும் பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சிருக்காங்களாம். அதாவது காதல் கை கூடல, இந்த மன விரக்தியில இந்த முடிவு எடுப்போம்னு 2 பேருமே எடுத்ததா தான் அப்போதைக்கு விஷயம் வெளியே வருது. ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பிரத்யூஷாவை கூட்டிட்டு போகும்போது அவங்க இறந்துட்டதா அடுத்த தகவலை வெளியே வருது. ஒரு விஷயம் நீங்களே சும்மா பேசிக்காக யோசிச்சு பாருங்க. சவுத் இந்தியன் மூவிஸ்ல பெரிய ஸ்டாரா வர்ற அளவுக்கு ஒரு பெரிய கேட்டே ஓப்பன் ஆயிடுச்சு ஒரு நடிகைக்கு, கஷ்டப்பட்ட நடிகைக்கு. அந்த டைம்ல இது போல முடிவில் எடுப்பாங்களா என்ன? அதுவும் பிரத்யூஷோட அம்மா சொல்ற விஷயம், என் பொண்ணு கோழத்தனமா முடிவு எடுக்கிற பொண்ணுலாம் கிடையாதுங்க, இவனுங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு அந்த அம்மா திரும்ப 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 குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ prathyusha உயிர் இங்கே போயிடுச்சா? அவங்க உயிர் எடுக்கும்போது அவங்களோட வயசு எவ்வளோ தெரியுமா? வெறும் 20 தாங்க. ஆக்சுவலாக இவங்க நடித்து வெளியான கடைசி படமே பார்த்தீங்கன்னா தமிழில் வெளியான படம் தான். அது கூட சவுண்டு பார்ட்டி, 2004வது வருஷம் வெளியான படம். அவங்க இறந்த பிற்பாடு வெளியான படம். ஆனால் இந்த படத்தில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சார்ந்து நல்ல ரெஸ்பான்ஸுங்க. இந்த பொண்ணோட முந்தைய படங்கள் பர்ஃபார்மன்ஸை விட இது நல்லா இருக்குன்னு நல்ல ரெஸ்பான்ஸும் கிடச்சிருந்துச்சு. இவங்க நடித்த தெலுங்கு படம் ஒன்று ரிலீஸே ஆகலை கடைசி வரைக்கும். இல்லை கன்னட படம் ஒன்றதை பற்றி சொல்லணும், இவங்க மரணிக்கிறதுக்கு முன்னாடி கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டாங்க அந்த படம் சார்ந்து. ஆனால் நடிக்க முடியல பார்த்தீங்களா, செத்தே போயிட்டாங்க. ப்ரோ அந்த சித்தார்த் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தார்த் பொழைச்சிட்டாப்ல. prathyusha உயிர் போயிடுச்சு, ஆனால் சித்தார்த் பொழைச்சிட்டாப்ல. ஆனால் 2 பேருமே பூச்சிக்கொல்லி மருந்தை உட்கொண்டதாக தான் அவங்க சைடில் சொல்லியிருந்தாங்களே. இந்த விஷயம் போலீஸ் கேஸாக ஃபைல் ஆகுது. இந்த சித்தார்த்ன்ற நபர் மேலே இது போல் தன்னோட உயிரை தானே மாற்றிக்கிறதுக்கு தூண்டினாரு பிரத்யூஷாவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸு. கூட இன்னொரு கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரும் ட்ரை பண்ணியிருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேஸ். கிட்டத்தட்ட 5 வருஷம் இவருக்கு சிறை தண்டனை விதிச்சது செஷன்ஸ் கோர்ட்டு. ஆனால் இதுக்கப்புறம் என்ன தெரியுமாச்சு, இந்த தண்டனையை 2 வருஷமா குறைச்சிட்டாங்க ஹைகோர்ட். இது போல தண்டனை குறைப்பு நடக்கிறப்ப அபராதம் சார்ந்த தொகை உயர்த்தப்படும் பார்த்தீங்களா, அது இங்கே நடந்துச்சு. 50,000 ரூபாய் வரைக்கும் அபராதத்தை உயர்த்தி இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன, சித்தார்த்துக்கு லீகலாக எந்த பிரச்சனையும் இல்லையா, அமெரிக்கா கிளம்பி போயிட்டாப்ல. அங்கபடி என்ன பண்றாரோ ஏது பண்றாரோ தெரில, ஆனால் அமெரிக்கா கிளம்பி போயிட்டாப்ல. ஆனால் prathyusha பறி கொடுத்த அவங்க அம்மா நிலைமை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. 2012வது வருஷம் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போயிட்டாங்க பிரத்யூஷோட அம்மா சரோஜினி. prathyusha மரணம் அடைஞ்சாங்களே, அன்னைய நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா கதறிக்கிட்டு இருக்கிறது, என் பொண்ணா சாகலைங்க, ஏதோ அந்த 2 பேர் சேர்ந்து பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சாங்க, அவரு பொழைச்சிட்டாரு, இவ மட்டும் செத்துறான்னு சொல்றாங்களே, அது உண்மையே கிடையாதுன்னு தான் அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. 2012 சுப்ரீம் கோர்ட் கதவை தட்டாங்க சொன்ன பார்த்தீங்களா, அவங்க அப்பத்திலிருந்து சில விஷயத்தை அழிச்சு சொன்னாங்க. என்ன தெரியுமா, என் மகளை கொன்னுட்டானுங்கன்னு சொன்னாங்க. லிட்ரலா ஏதோ பொண்ணை இழந்த வேதனையில அம்மாவோட பொதுவான ஆதங்கம்னு நினைக்காதீங்க. ஒரு அம்மா பொண்ணோட மரணம் சார்ந்து இவ்வளவு விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க அவங்க. அதையும் நான் சொல்றேன். என் பொண்ணு விஷம் குடிக்கிறவ கிடையாதுங்க, அவளுக்கு போல உயிரை மாத்துக்கிறோன்னு முடிவு எடுக்கிற பொண்ணே கிடையாது. என் பொண்ணு இங்க விஷம் குடிக்கவும் கிடையாது. அவளை இந்த நண்பர்கள் இருக்கானுங்களே, அவனுங்க தான் கூட்டா சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொண்டிருக்காங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. பிரத்யூஷோட அம்மாவே இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவளோட வாயில விஷத்தை தடவி நாடகம் ஆடி இருக்காங்க. உள்ளுக்குள்ள இறங்கல, பட் நாடகம் ஆடி இருக்காங்க. அவளோட உடம்புல காயங்கள் நிறைய இருந்துச்சுங்க, நகை கீறல்கள் நிறைய இருந்துச்சு. அதுவும் இந்த விஷயம்லாம் ஒரு அம்மா சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்க இதில் சொல்லியிருக்காங்க உண்மை வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணோட தொடையில, மார்பக பகுதிகளில் அங்கெல்லாம் காயம் ரொம்பவே ஹெவியாக இருந்துச்சு. குற்றவாளி ஒருத்தன் கிடையாதுங்க, பல பேர் இருக்கானுங்க. ஹைதராபாத்ல சில பணக்கார பசங்க இருக்காங்க, அவங்களும் இதுல தொடர்பு பட்டவங்களா இருக்கிறதா அவங்களும் கை காமிச்சாங்க. இன்னொரு பக்கம் சில அரசியல்வாதிகளுக்கு இதுல தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஒரு அம்மா இவ்வளவு விஷயம் பேசுறாங்க மக்கள், அதான் நம்ம ரொம்ப சென்சிட்டிவாக பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆண்டவன் கண்டிப்பா அவங்கள தண்டிப்பான். எனக்கு யாரோட ஆதரவும் கிடையாதுங்க, நான் தனி மனுஷியா என் பொண்ணோட சாவுக்கு நீதி கேட்டு இந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கேன். நான் எதிர்பார்க்கறது என் மகளோட சாவுக்கு நீதி கிடைச்சா போதும், யார் யார் கொன்னானுங்களோ அவனுங்களுக்கு தண்டனை கிடைச்சா போதும், இதைத்தான் எதிர்பார்க்கணும்னு சொன்னாங்க. இவங்க சொல்றபடி வச்சு பார்த்தீங்கன்னா சித்தார்த்தோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் கார்ல ஏறினதா ஒரு தகவல் வெளியாச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை உறுதிப்படுத்தி இவங்க பேசுற மாதிரி தான் இருக்கு. சரி ப்ரோ, 2012 இவங்க சுப்ரீம் கோர்ட் கதவை தட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கு விசாரணை நடந்திருக்கு. தீர்ப்புலாம் அப்பயே கொடுத்து முடிச்சிருப்பானு கேட்டீங்கன்னா இல்ல. இப்ப இந்த விஷயத்தை பத்தி பேசுறோம்னாக்கா அது காரணமே அதுதான். சுப்ரீம் கோர்ட்ல 2 தரப்போட ஆதாரங்களை அடுக்கப்படுச்சுங்க. ஒரு பக்கம் prathyusha அம்மா இருக்காங்களே, அவங்க சைடுல இருந்து ஆதாரங்கள் சப்மிட் பண்ணப்படுது. இன்னொரு பக்கம் அப்போசிஷன் சைட்ல இருந்து அவங்க ஆதாரங்களை சப்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. 2 நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணையில ஃபுல்லா இருக்காங்க. ஒருத்தர் ராஜேஷ், இன்னொருத்தர் மன்மோகன். இவங்க முன்னிலையில தான் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. கடந்த 19ஆம் தேதி என்ன ஆகுது, இந்த வழக்கோட இறுதி விசாரணை நடந்து முடியுது. கனெக்ட் கிடைச்சிருச்சா? கடந்த 19 தான் இந்த வழக்கோட இறுதி விசாரணை நடந்து முடியுது. தீர்ப்பை தேதி குறிப்பிடாம நீதிபதிகள் ஒத்தி வச்சிட்டாங்க. எந்த நேரத்திலும் தீர்ப்பு வழங்கப்படலாம் மக்களே, எந்த நேரத்திலையும். ஸோ இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமள எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். 23 வருஷங்களுக்கு பிற்பாடு ஒரு உண்மை, மிகப்பெரிய உண்மை வெளியே தெரிய வரப்போது நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா இது வரைக்கும் எதுவுமே உறுதிப்படுத்தப்படலை அப்படின்னா உண்மை வெளியே வரலன்னா ஆதாரம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ இதுக்கப்புறமும் ஏதோ உண்மைலாம் கிடையாதுப்பா, இந்த பொண்ணு அவங்கள தான் முடிவு பண்ணி உயிரை மாய்த்துக்கிட்டு இருக்கான விஷயத்தை நாம நம்பணும்னு ஒரு நிலைப்பாடு கூட கிடைக்கலாம். இல்லை மக்கள் நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா ஒட்டுமொத்த இந்திய மக்களோட கடைசி நம்பிக்கை கோர்ட்டு, அதுலேயும் சுப்ரீம் கோர்ட்டு. அதனால தான் இந்த கேள்வியை கேட்குறேன். இவங்களோட மரணத்தில் மர்மம் ஏதாவது இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா? ஆழமா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.